இன்றைக்கி அழகான ஒரு கிச்சன் டூர் தான் பார்க்க போகிறோமுங்க. குறிப்பாக பதினாறுக்கு பதினாறு சமையலறைங்க, ரெண்டு தலைவாசல் கொடுத்துருக்குறாங்க. Open kitchen. இந்த கிச்சனில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, அவங்க டைனிங் ப கட்டவே தனியாக கட்டவே இல்லைங்க. இன்டீரியர் ஒர்க்கில் நாம் வந்து டைனிங் பண்ணியிருக்கிறாங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம முழு வீடியோவிலையும் பார்க்க போகிறோமுங்க. ஈரோடு மாவட்டம் சோழர் இருக்கக்கூடிய ஆதன் பர்னிச்சர் தான் இந்த இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக டைனிங் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. கீழே ஃபுல்லாக சைடில் ஃபுல்லாக பிளைவுட்டுங்க. மேலே பார்த்தீங்கன்னா கிரைனைட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்த்துங்களா, இது வந்து முழுக்க முழுக்க இவங்க இன்டீரியர் பண்ணது. வீடு கட்டணும்னு ஆகி போச்சுங்க. வீடு கட்டும்போது இன்றைக்கி எல்லாருமே என்ன பட்ஜெட்டாக இருந்தாலும் வீட்டை இன்டீரியர் பண்ணி அழகுபடுத்தணும்னு நினைக்கிறாங்க. குறிப்பாக இந்த மாதிரி சமையலறை கிச்சனுக்குன்னு ஒரு தனி முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோமுங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க கிச்சன் டூருக்கு போகலாமுங்க. வணக்கங்க. பதினாறுக்கு பதினாறு Open Kitchen, ரெண்டு தலைவாசல் வச்சுருக்கிறாங்க. முன்னாடி ஒரு தலைவாசல், பின்னாடி ஒரு தலைவாசல். இந்த வீடியோ எதுக்காகனு பார்த்தீங்கன்னா, இன்டீரியர் ஒர்க்கில் டைனிங் ரெடி பண்ணியிருக்கிறோமுங்க. டைனிங் பார்த்தீங்கன்னா, டைனிங்கோட மொத்த அளவு பார்த்தீங்கன்னா மூணே காலுக்கு ஆறுங்க. மேலே ஒரு பாயிண்ட் தெரியுது பார்த்தீங்களா, அது ரெண்டுக்கு நாலுங்க. கீழே சுற்றியும் பூந்து சாப்பிட்டுக்கலாமுங்க. மேலே காய்கறி வச்சு அரிஞ்சிக்கலாமுங்க. அந்த பக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரெண்டுக்குங்க, முதல்ல சொன்னது நாலுங்க. இதில் ஃபுல்லாகவே வந்து நம்ம சேர் போட்டு சாப்பிட்டுக்கலாம், இலை போட்டு சாப்பிட்டுக்கலாமுங்க. இங்கே இந்த இடத்துல ரெண்டு கபோர்டு இருக்குங்க. காய் நின்று சமையல் பண்ணுற சமையல் பண்ணுறவங்க அப்படி கிட்டவா காய்கறி அரியறதுக்கு ரொம்ப சௌகரியமாக நின்றுக்கிட்டு காய்கறி அரியறதுக்கு, அல்லது சேர் போட்டு காய்கறி அரியறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. இப்போ டைனிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தாராத்தியாக ரெண்டு சேர் போட்டுக்கலாங்க. இங்கே ஒரு இலை, இங்கே ஒரு இலை போட்டுக்கலாம். ரெண்டு பேரும் மெயின் பண்ண கொஞ்சம் சாப்பிடலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தாடாத்தி மூணு பேர் மூணு இலை போட்டுக்கலாம். மூணு இலை மூணு இலை போட்டுக்கலாம். அதில் மூணு பேர் வந்து சாப்பிட்டுக்கலாம். உள்ள தாடாத்தியே போட்டுக்கலாம், சேர் போட்டுக்கலாம், மூணு சேர் போட்டுக்கலாம். தேவையான நேரத்துக்கு சேர் எடுத்துடலாம். ஓப்பன் கிச்சனில் கிச்சன் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் டைனிங் இதாவது சென்டரில் கொண்டு வரனால என்னன்னு பார்த்தீங்கன்னா இடம் வந்து வெகுவாக மிச்சமாகுது. நிறையா பேர் வந்து டைனிங் வைக்காம கட்டியிருப்பாங்க. அது ஓப்பன் கிச்சன் வைக்காம நடுவில் சவுறு வச்சு டைனிங் தனியாக கிச்சன் தனியாக தான் பண்ணுறாங்க. டைனிங் தனியாக கிச்சன் தனியாக பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ணும்போது இடத்துக்கு இடம் மிச்சமாயிருது. எல்லா வகையிலும் நம்ம வந்து டைனிங்கை வந்து நம்ம சிறப்பாக பயன்படுத்திக்கலாமுங்க. டைனிங்கை வந்து சிறப்பாக பயன்படுத்திக்கலாமுங்க. மேக்சிமம் பெண்கள் வந்து சமையல் பண்ணும்போது இந்த இடம் ரொம்ப ரொம்ப சௌகரியமா இருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து கபோர்டுங்க உள்ள ஃபுல்லாக வந்து இது ஃபுல்லாக இன்டீரியர் கபோர்டு ஒர்க், ஆதன் பர்னிச்சர் சார்பில் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னு இங்கே காய்கறிகளை வச்சுக்கலாமுங்க. இங்கே காய்கறி வச்சுக்கலாம், காய்கறி வச்சுக்கலாம், நமக்கு தேவையான பொருள் வச்சுக்கலாம். அரிசி கூட அந்த கபோர்டு வச்சுக்கலாம். ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு ஒரு இருபது கிலோ இருபத்தஞ்சு கிலோ வர மாதிரி அந்த இதில் வந்து வச்சுக்கலாமுங்க. இந்த இடத்துல காய்கறி வச்சுக்கலாம். அப்படி நின்னு இப்படி எடுத்து இந்த கொஞ்சம் அடி மேலே ஸ்டாண்டிங்ல இங்க எடுத்து அரிஞ்சிக்கலாம், இந்த இடத்துல நின்று அரிஞ்சிக்கலாம். சாப்பிட்றதுக்கு டேபிள் போட்டால் அஞ்சு பேர் தாடாத்தியா சாப்பிடலாம். முழுக்க முழுக்கவே இது வந்து கிரைனைட்டு கீழே வந்து பிளைவுட்ல செஞ்சிருக்கிறாங்க. ஒரு இன்டீரியர் ஒர்க், அதாவது கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஜம்முன்னு ஒரு இன்டீரியர் ஒர்க் பண்ணும்போது சமையலறை வந்து சூப்பரா இருக்கு. கிச்சன் அப்படின்னா இப்படிதான் இருக்கும்னு முடிவு பண்ணிட்டு நம்ம வீடு கட்டும் போது நம்ம கனவு இல்லை நிஜமில்லாம. ஒரு வீடு சதுரிச்சு போட்டு கட்டுறப்போ இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய கிச்சன், அதாவது குறைஞ்சது பதினாறு பதினாறு, அதாவது வந்து தனியா கிச்சன் டைனிங்கை பிரிக்காம சுவர் வச்சு பிரிக்காம ஓப்பனாவே பதினாறு பதினாறு இருக்கும்போது எவ்வளவு சௌகரியமா இருக்குது பாருங்களேன். இருக்கும்போது எவ்வளவு சௌகரியம், எவ்வளவு காற்றோட்டம், எவ்வளவு வெளிச்சமா இருக்குதுன்னு பாருங்களேன். மிக சிறப்பாக ஆதன் பர்னிச்சர் வந்து இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வீடு கட்டோன்னு இருப்பீங்க அல்லது வீடு கட்டிகிட்டு இருப்பீங்க, இன்டீரியர் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் ஆதன் பர்னிச்சர்ஸை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாமுங்க. அவங்க கான்டாக்ட் நம்பர் நம்ம வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோமுங்க. நீங்கள் அந்த நம்பரில் அவங்க தொடர்பு கொள்ளுங்க. ஈரோடு மாவட்டம் சோழல் இருக்குதுங்க ஆதன் பர்னிச்சர். இது என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா புது வீடு மட்டும் இல்லைங்க, நம்ம வீடு கட்டி அஞ்சாறு வருஷம் பத்து வருஷம் ஆகிருக்கலாமுங்க. நாமளும் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து சமையலறை வந்து இன்டீரியர் ஒர்க் பண்ணணும், டிவி யூனிட் வச்சு ஹாலை வந்து நம்ம அழகுபடுத்தணும், பெட்ரூமுக்கு வந்து கபோர்டு அடிக்கணும் அப்படின்னு நிறைய யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அவங்கள நீங்களும் வந்து தொடர்பு கொள்ளாமுங்க. இந்த மாதிரி நிறையா வீடியோக்கள் வீடுகளை பார்க்கும்போது தான் நமக்கு இப்படியெல்லாம் நம்ம வீட்டை அழகுபடுத்தலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்குமுங்க. அதனால் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு மற்ற வீடுகளையும் உள்ளே போய் பாருங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் வீடு கட்டலாம் நிறைய யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக இந்த வீடியோவை நீங்கள் அனுப்பிச்சி வைங்க. எங்கேயோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் வீடு கட்டுறவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்குமுங்க. குறிப்பாக நாம் இன்டீரியர் ஒர்க் பண்ணணும், வீடு கட்டி அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆயிடுச்சு, நம்ம இன்டீரியர் ஒர்க் பண்ணணும் நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்களும் அவங்க வீட்டை மீண்டும் புதுப்பிக்கலாங்க இன்டீரியர் ஒர்க் பண்ணி. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.
வீடு எடுத்தாச்சா?